பாகிஸ்தானில் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பதினோராவது நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த தேர்தலில் யாருடைய வெற்றி வாய்ப்பு அங்கு அமைதியை ஏற்படுத்தும் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை பார்க்கலாம்.
ஒரு எதிரி நாடாகத்தான் பாகிஸ்தானை நமக்கு தெரியும். இருபத்தி ஒரு கோடி மக்கள் தொகையை கொண்ட பாகிஸ்தானில் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் என்றாலும் பழமைவாத கருத்துக்களால் தினம் தினம் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. சக நாடுகளைப் போல பாகிஸ்தானிலும் அமைதி ஏற்படும் என்கிற அம்மக்களின் ஒரே நம்பிக்கை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் நாடாளுமன்ற தேர்தல்தான். இன்று நடைபெறும் பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு இடங்களில் நூத்தி எழுபத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றும் கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றும். இந்த போட்டியில் நவாஸ் ஷெரீஃபின் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக், முன்னாள் கிரிக்கெட் வீரர் இம்ரான் கானின் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் ஆகிய கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவினாலும் பிலாவல் புட்டோ தலைமையிலான பாகிஸ்தான் மக்கள் கட்சியும் அதன் கூட்டணி கட்சியான முத்தாஹிதா மஜ்லிஸ் இ அமால் கட்சியும் கணிசமான தொகுதிகளை கைப்பற்ற வாய்ப்புள்ளது என கூறப்படுகிறது. மும்பை தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடைய ஹபீஸ் சயீத்தின் மகன் ஹபீஸ் தல்ஹாஸ் சயீத், மருமகன் காலித் உள்ளிட்டோரும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். நவாஸ் ஷெரீப் மீதான ஊழல் குற்றச்சாட்டை மையப்படுத்தி இம்ரான்கான் கட்சியினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நிலையில் பாகிஸ்தானில் ஊழலை ஒழிப்போம் என்பதை முக்கிய வாக்குறுதியாக முன்னிறுத்தியுள்ளனர். பயங்கர தாக்குதல்கள், பயங்கரவாத மிரட்டல்கள் என்று தேர்தலை சீர்குலைக்க தீவிரவாதிகள் தாக்குதலில் ஈடுபட்டு வந்தாலும் தேர்தலை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நடத்த மூன்று லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை வாக்குச்சாவடியில் ராணுவம் குவித்துள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் இம்ரான் கானின் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியும் நவாஸ் தலைமையிலான பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சியும் மாறுபட்ட முடிவுகளை கொண்டுள்ளதால் இந்த இரண்டு கட்சிகளில் ஒன்று ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. பனாமா ஊழல் வழக்கில் சிக்கி பாகிஸ்தான் அரசியலிலிருந்து நவாஸ் ஷெரீப் ஓரங்கட்டப்பட்டுள்ளதால் இம்ரான் கானின் அரசியல் செல்வாக்கு அதிகரித்துள்ளது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. எது எப்படி என்றாலும் பாகிஸ்தானில் யார் வெற்றி பெற்றாலும் இந்தியாவுடனான நட்புறவு வலுப்படுமா என்பதே உலக அரங்கில் பெரும் கேள்விக்குறியாக உள்ளது. பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உறவில் பெரிய மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பில்லை என்றாலும் இம்ரான்கான் தலைமையில் ஆட்சி அமைந்தால் முன்னாள் கிரிக்கெட் வீரர் என்கிற முறையிலும் புதிய அரசின் தலைவர் என்கிற வகையிலும் இந்தியாவுடன் நட்பு பாராட்டவே விரும்புவார் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இன்று மாலை வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இருபத்தி ஏழாம் தேதிக்குள் தேர்தல் முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்பட்டுவிடும்.
பாகிஸ்தானின் கடந்த எழுபது ஆண்டுகால வரலாற்றில் இதுவரை எந்த பிரதமரும் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பதவி வகித்ததில்லை எனும் நிலையில் இந்த தேர்தலாவது அந்த வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்பதும், இனி வரும் காலங்களில் அந்த மண்ணில் புதிய ஜனநாயகம் மலர்ந்து அண்டை நாடான இந்தியாவுடன் நட்புறவுடன் திகழ வேண்டும் என்பதுமே அம்மக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. அதுவே உலகின் ஆசையுமாகும்.